கற்பூர தீபமே கனிந்து பார்த்து பாயும் மின்சாரமே,
உல்லாச மேடை மேலே ஓரங்க நாடகம், இன்பங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம்.
இங்கங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன், அங்கங்கு ஆசை தீயில் நான் வேகிறேன்.
முன்னாள்
தேனோடை ஓரமே நீராடும் நேரமே, புல்லாங்குழல் தள்ளாடுமே என் காதல் தேவி ராஜராஜ சோழன்
ராஜராஜ சோழன் நான்.
உனையாலும் காதல் தேசம் நீதான், பூவே காதல் தீவே. அழகிடா அழகிடா,
மாமா நீங்க சொன்ன ரொம்ப தானா?
சாகலாம்டா அவளுக்காண்டி, செத்துருவாங்க.
எப்பா நீ சொன்னிய ஒரு தொடையே இவ்வளோ பெருசுன்னு, ஆளே இவ்வளோ பெருசு தானப்பா இருக்கு.
எத்த தண்டி பிள்ளை, பிள்ளைய பார்க்கும்போது எனக்கு வர்ணிக்கணும் போல தோணுறா.
என்னது வரணும் சொல்லு.
இவள் முகம் ஒரு ஞாயிறு, இவள் கன்னம் ஒரு திங்கள், இவள் வாய் ஒரு செவ்வாய், இவள் மூக்கு ஒரு புதண்டா, இவ கண்ணு ஒரு வியாழண்டா, இவ பல்லு ஒரு வெள்ளிடா.
ஆ எங்க கண்ணத்தை காட்டு, வாயை காட்டு, மூக்கை காட்டு.
ஆக மொத்தத்துல சனி முடிச்ச முண்டடா.
டேய் என்னையா மொத்தத்தை சனின்ட்டாத.
என்ன நடக்குது இங்க?
அட
அது தெரியுது நாடகம்னு. ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிச்சு கடைசியா சனியனை கொண்டு வந்து முடிக்கிறாரு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கா? நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டியா?
இப்படிதான் ரொம்ப பிள்ளை வர்ணிக்கிறதா?
சாப்பிட்டியா இல்லையா?
ஆ சாப்பிட்டாச்சுங்க.
எங்க பாவடை ஒரு இல்லை வயிறு ஒட்டி போய் கிடக்கா அதான் கேட்டேன்.
பாவடை அவுக்கவா? ஒட்டுனா அதோட கொட்டிட்டு போதே என் வயிறு தானே.
இல்லை உன் வயிறு தான் இல்லை, சாப்பிடாம இருந்தேன்னா சோறு அன்னதானம் போட்டாங்களா அதனால தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு.
இல்லை உன்னைய வந்து கையை பிடிச்சிருந்தனா, இல்லை கட்டி பிடிச்சனா, வந்து இடிச்சனா, இல்லை உங்க ஓத்தங்கமான பேசுனா, உன்னைய வர்ண வர்ணிச்சது உனக்கு தப்புன்றியா?
இல்லைங்க, இல்ல இல்ல இல்ல. ஏய், ஒரு பொம்பளை பிள்ளையா தெரியாத பொம்பளை பிள்ளை தனியா இருக்கும் போது தெரியாத ஆம்பளை வர்ணிச்சா அது தப்பு தானேங்க.
ஆ யார் சொன்ன?
நான் தான் சொல்றேன்.
இந்த கூட்டத்தில் எவ்வளோ பெரிய பெண்கள் உன் தாய்மார்கள் இருக்கா?
இருக்காக.
இங்கே சுற்றி உட்காந்துருக்க பாரு, நிற்கிறேன் பாரு ஆம்பளை.
ஆமா
நாங்கள் பார்த்து சொல்லணும், இந்த அக்கா சூப்பராக இருக்கடா, அந்த பொம்பளை பிள்ளை சூப்பராக இருக்கடான்னு. நாங்கள் சொல்லணும்னு வச்சுக்கோ, உன்னை நாய் கூட நக்காத நடத்த நாய்.
அப்படியா? நாய் கூட நக்காம இருக்கட்டும்.
ஆ
நீ நீ கிண்டல் அடி, கைய பிடிச்சிலு, கட்டி புடி, கல்யாணம் பண்ணு, என்ன வேணா நீங்க பண்ணலாங்க.
சரி
ஆனா அது தெரிஞ்சவள மட்டும்தான் இருக்கணும்.
ஒரு விஷயம் அப்படி அப்படி இல்லை, நீ கேட்குற நீ கேட்குற எனக்கு புரியுது.
ஒண்ணு பொண்டாட்டியாவோ கொழுந்தியாவோ இல்ல வா. என்ன
ஒன்று ஒன்று நான் உனக்கு அத்தை மகளா இருக்கேன், பொண்டாட்டியா இருக்கணும், வச்சிருக்கணும்னா இருக்கணும், வப்பாட்டியா இருக்கணும் அப்படின்னு கேட்க வர்ற.
இப்ப தாங்க என்ன சொல்ல வர்றீங்க?
எனக்கு எனக்கு சாட்டா புரியுது. டேய் ஏன்டா என்னடா கரைச்ச பண்றிய வந்தாலேருந்து?
பையா பையா சின்ன பையன்.
எனக்கு எல்லாமே எல்
கீழே இறங்கி வந்து பொட்டி தெரிச்சு போகும். உட்காந்துக்கிட்டு குடிச்சுக்கிட்டு இருக்கணும். அது மேடையிலே பேச, நான் இறங்கியே வந்து வச்சு புரிவேன்.
எல்லாமே புரியுது, புரியாமல்லாம் இல்லை. இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைங்க.
இல்ல, ஆயிருந்தா உனக்கு தொங்கி இருக்குமே,
என்னது?
என்னது?
தாலி தொங்கி இருக்குமே.
ஓ
இப்போ ஒரு ஆம்பளை தானே நீ கல்யாணம் பண்ண போற, இல்ல ஒரு பொம்பளை கல்யாணம் பண்ண போறியா?
ஆமா, பொம்பளை யாராச்சும் கல்யாணம் பண்ணுவாங்களா?
பூரா மெட் ஏன் எப்படி சொல்ற?
ஏன்
மெட்ராஸ்ல பூரா ஆம்பளை ஆம்பளை தான் பண்றேன், பொம்பளை பொம்பளை தான் பண்றேன்.
சீ கருமம், என்ன இப்படின்னா நடக்குது?
ஏ கருமம் சொல்லாத, மதுரைக்கு வந்துருச்சு.
அது அது பேர் என்ன தெரியுமா? Living together. ஆ
ஆமா, அது ஏ லிவிங் டுகெதர் அது வேறயா.
மதுரைக்கு வந்துருச்சா? அதுக்கு அவர் போட்டும்.
இது ஆம்பளை ஆம்பளை பண்ண ஆரம்பிச்சான், பொம்பளை பண்ண ஆரம்பிச்சான், அது வேற மாதிரி பண்ண ஆரம்பிச்சாங்க. மதுரைக்கு வந்துருச்சுட்டாங்க. காலையில பொன்னமராவதிக்கு வந்துருமா, அப்புறம் இங்க வந்துருமா.
ஐயோ சொல்லியிருக்கேன், நான் பேக்கத்திட்டு ஓடி போயிடுறேன்.
முகரைய பாரு, முகரைய. என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க? உன் ஜவுடாளுக்கெல்லாம் பேசாத.
இந்த பாருங்க, வந்தோன்னே ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். உங்களை வாடானா போடானா பொண்ணை பையனா பொறுக்க பையனா இல்ல உங்களுக்கு வெக்க இருக்கா மான இருக்கா சூடு இருக்கா சொன்ன இருக்கா அறிவு இருக்கா எதையும் நான் கேட்கவே இல்லை.
ஓ, இத்தனை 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 இத்தனையும் நீ பேசிவிட்டு நீ கேட்கவில்லைன்னு சொல்லுவேன்.
ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து வாங்க.
ஏண்டி பித்தச்சிருக்கு ஆளுகளை பாரு, ஆளுகளை குட்டத்தனை வச்சுக்கோ, குறும்பி அந்த வேற அந்த அந்த போட்டன்னு உனக்கு உனக்கு பாவடை புருன்னு பாத்துக்க.
நான் கேட்கவே இல்லையே. போரோட பொட்டு தெரிச்சு போவேன். நான் போறல உன் பேண்டை இங்க டர்ருன்னு கிழிஞ்சு போவேன்.
உனக்கு போட்டனா மூத்திரம் சிருட்டு சிருட்டு சிருட்டுன்னு தள்ள முடியும் அரைச்சிருக்கு.
நான் போறல உங்க அப்பா அப்படி பேண்டை இங்க பரட்டு பரட்டுன்னு பிழிஞ்சு போவேன்.
ஏய் முகரே பாரு, என்ன நீ பேசுற?
ஏன் ஏன் முகரை நீ பார்க்கவே இல்லையே?
பொம்பளை பொம்பளை மாதிரி பேச, ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து முதல்ல பேசு.
ஆம்பளை ஆம்பளை மாதிரி பேசு, பொம்பளைக்கு நீ மரியாதை கொடுத்து பேசியா?
என்ன நீ வச்சது சட்டமாக்கு?
ஏன் நீ வச்சா இங்க சங்கா சட்டமோ?
உன்னைய கட்டிக்கிட்டு போனாலும் குழு புழு தாண்டி இருக்கு சட்டாளி மேல.
உன்னைய அப்படி கட்டினா இங்க விழு விழுந்தா இருக்கும்.
நீ அப்படியே கால் எடுத்து என் வீட்டுல வாசப்படல வச்சுட்டுனா அக்கா மக்களை எங்க ஆத்தால எப்படி தூக்கிடுவேன்.
அப்ப என்ன இதுக்கு இங்க கட்ட வர என்னைய? இப்படியே போக வேண்டியதானே நீ பாட்டுக்கு.
ஆமா, நீ இங்க பாரு, உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ண போனா குடும்ப மயிரில் வழங்குமா? ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, உன்னை எவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனாலும் சரி, ஃபர்ஸ்ட் நைட்ல அவன் குலக்கேசில தாண்டி போவேன்.
ஏன் குறுக்க குறுக்கலமா ஒடிச்சாலும் பரவாயில்ல, குடும்பத்தை நான் ஓட்டிக்கிறேன், நீங்க ஓரமா ஒதுங்கி போங்க.
உன் குருக்கள் ஒடிச்சு விடுவாங்க. ஆஹா, அம்மா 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 நீ அம்மா அம்மா நீ உன் பேச்ச போய் பேசி வேற ஆள்கிட்ட பேசு.
நீ நோண்டதே இரு. ஐயோ தடவ ஆரம்பிச்சாயா.
இந்த ஒரு நீ நான் கல்யாணம் பண்ணி போய் பிள்ளை பெத்தனா எப்படி நாலரை கிலோ அஞ்சு கிலோல பிள்ளை பிறக்குன்னு நினைக்காத.
யார்கிட்ட? ஏன் ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோ இருக்காதா?
அடியே அடியே சண்டாளி மூஞ்சுல குஞ்சு இருக்குவாரு, மூஞ்சுல குஞ்சு அத்தை தண்டி தாண்டி உனக்கு பிள்ளையும் பிறக்கும், ஒரு மயிரும் பிறக்கும்.
யோ அது மூஞ்சில குஞ்சா இருக்கட்டும், இல்ல எலி குஞ்சா இருக்கட்டும், இந்த பள்ளி சைஸா கூட இருக்கட்டும், நான் தானே பெத்தி எடுக்கிறேன்.
ஆமா, நீ பெத்துட்டாலும் புழுப்புன்னு தான் இருக்கேன்.
உன்னைய கூப்பிட்டனா? ஆ நீங்க அப்படியே வந்துட்டாலும் கிளு கிளுந்தா இருக்கும்.
நீ நீ பெரிய புலாந்தி தங்கச்சி, பெரிய இந்த தேவை நாரச்சிருக்கு.
ஆமா, இவங்க புலாந்த வைக்க பிறந்த அண்ணே, இவ வெண்ணெய் எடுக்க வந்திருக்காங்க.
ஏ என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க? கை வைனே, ஆணுக்கு முதல்ல மரியாதை கொடு.
பொம்பளைக்கு நீ மரியாதை கொடுத்து பேசியா?
அப்ப ஆம்பளை எதை செஞ்சாலும் நீ பெண்ணு எதை வேணாலும் செய்வ.
நான் செய்வையா?
அப்படி கிடையாது.
ஏன்
இந்த உலகம் நீ வேணா நீ தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆம்பளை நாங்க எதை செஞ்சாலும் பொம்பளை நாங்களும் செய்வோம் நாங்களும் செய்வோம் அப்படின்னு இல்லை. ஆம்பளை ஆம்பளை மாதிரி இருக்கணும், பெண்ணு பெண்ணு மாதிரி இருக்கணும். அதை முதல்ல தெரிஞ்சுக்க.
ஏன் ஆம்பளை செய்ய முடியாது பொம்பளை செய்ய முடியாதா? எந்த காலத்துல நீங்க இருக்கிறீங்க?
அப்படி கிடையாது. ஏன் எதை செய்யணுமோ அதைத்தான் செய்யணும்.
அதை செய்யதான் செய்வோம்.
எல்லாத்தையும் செய்யறத பூரா நாங்க செய்வோம் செய்வோம் சொன்னோன்னு வச்சுக்க, அந்த குடும்பம் மயிரில் விளங்காது.
இல்லைங்க, ஆம்பளால எதை செய்ய முடியுமோ அதை பொம்பளையால் நாங்கள் செய்வோம்.
இங்க வா.
எதை செய்யக்கூடாதோ அதை நாங்கள் செய்ய மாட்டோம்.
அப்ப ஆம்பளை செய்யறது பூரா நீ செய்வ.
செய்வையா?
எங்க நீ நல்ல பொம்பளை, நான் அந்த இந்த அந்த இன்னர் பாக்ஸ்ல போய் ஒண்ணுக்கு இருப்பேன், நீ போய் ஒண்ணுக்கு இருப்பா.
ஏய்
செய்வேன் செய்வேன்னு
எதை செய்யணுமோ அதை தான் செய்வேன் சொன்னேன்.
பண்ணு.
இந்த ஒண்ணுக்கு இருக்கிறது இது இது இருக்கிறதா ஒரு பொம்பளை பிள்ளை பத்தி கேட்கறியே?
ஒண்ணுக்கு ஆனா ஆனா அடே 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 அப்பா
இதே உங்க அக்கா தங்கச்சி கேப்பியா? உங்க அம்மா கேப்பியா? அட பூனை.
ஏய் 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 அடிச்சுக்காதேப்பா. ஏ அட ஏப்பா அடிச்சுக்கிறிய?
ஏய், வேலிக்கரு வெட்டுற பொம்பளைய கூட்டி வந்திருக்கியா? இவன் கை காய்ச்சி போய் கிடக்கு. வேலிக்கரு வெட்டு அவளை சனியை முடிச்சவன்.
ஏய் நீங்க வேற, இதை சந்திக்கிற நேரம் பூரா என்னை எப்படி பிணையறதையா வேலை.
ஆ ஆ
நல்லா கூறுண்டு பாருங்க, அஞ்சரை வரைக்கும் என்னை பிணையாம இருக்காங்க பாத்தியா?
ஆமா ஆமா, நீ அப்படியே உனக்கு
அதான் வேன்ல போய் முன்னாடி உட்காரியா?
ஏய்
உனக்கு அப்படியே பிளாப்பழம் தண்டி இருக்கு. அப்படியே
எனக்கு பிலா பழம் தண்டி இருக்குதோ சப்போட்டா பழம் தண்டி இருக்கா இல்லையா? இருக்கிறத எலும்பையே இந்த தடவு தடவுற.
அடியே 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 குழிப்பணியாரம். ஏ இரு இருடி, குழிப்பணியாரம் கூட நல்லா இருக்க முடியும்.
அட போடா பீத்தா இருக்க பையல.
குழிப்பணியாரம் குழிப்பணியாரம் பாரு, குழிப்பணியாரம் அது அது கூட நல்லா. ஏய், இந்த ஒரு புளியங்குட்டையை எரிஞ்சு ஆம்பளை போய் செத்த வரைக்கும் கொட்டையில விட்டு தெரியுமா?
நான் ஏத்துறேன் ஏறிக்கிறேன், மூச்சே விட முடியாது, ஒரே ஏத்துதேன், இப்படியே இருந்துக்க.
என்ன அப்படி சொல்ற? ஓ, பூரா பெண்களுக்கு அந்த அதிகாரம் வந்துருச்சு. ஆம்பளையில அடிக்க ஆரம்பிச்சிட்டியேன். ஓ, நாடகத்தை பாதி எடுத்ததே இவங்க தான்டா, இவங்க தான்டா பாதி எடுத்துட்டாங்களா, பாதி எடுத்துட்டாங்களா,
டீயை குடிச்சிருக்க கம்முன்னு இருக்க முடிய முடியாதா? பள்ளிக்கூடத்தை பேசுற பள்ளிக்கூடத்தை இங்கே வந்து கத்திக்கிட்டு.
பாதி எடுத்துட்டாங்களா. அது இருக்கட்டுமா, அது இருக்கட்டும்.
சொல்லுங்க எப்படி இருக்கு?
உன் பேச்சு எப்படி தெரியுமா இருக்கு? உன் பேச்சு செல்லக்கிளி புருஷன் செவ்வாய்க்கிழமை செத்து போயிட்டானா?
என்ன செல்லக்கிளி பிடிச்ச செவ்வாய்க்கிழமை?
செல்லக்கிளி புருஷன் அதுக்கு ஏயா பெட்டிக்காருக்கு இந்த கிளப்பு கிளம்புது?
என்னப்பா சொல்ற?
அதுக்கு இதுக்கு என்னையா சம்பந்தம்?
செல்லக்கிளி பிடிச்சா செத்து போயிட்டானா?
சரி, அந்த புருஷன் செத்ததுக்கு உங்களுக்கு என்னையா?
ஏய்,
அட செல்லக்கிளி உனக்கு தெரியுமா தெரியாதா?
யார் யா
எந்த செல்லக்கிளி புருஷன்?
தெரியலையே.
அட செல்லக்கிளி தெரியாதா உனக்கு?
செல்லியமட்டி செல்லக்கிளி.
ஏன் உங்க ரெண்டு பேருக்கும் கிளம்புது?
நல்ல உள்ள தெரியுமா?
ஏய், நான் என்ன சொல்றேன் கேளு. கதைக்கு சொல்றியா, செல்லக்கிளி புருஷன் செவ்வாய்க்கிழமை செத்து போயிட்டானா?
ஆமா
வீடு வெறிச்சோடியா இருந்துச்சு, வெள்ளிக்கிழமை உட்காந்துக்கிட்டு அழுதாலாம் புழு புழுன்னு.
வா அப்படியா?
ஏப்பா, அது செல்லக்கிளி யாருப்பா?
செல்லக்கிளி யாரும் தெரியாம தான் நீ இளவு விசாரிச்சியா? இங்க வா, உனக்கு எனக்கு சொத்து தரலா இல்ல வாக்கார சண்டையா இல்ல குடுக்க வாங்கல இல்ல நீ என் பொண்டாட்டியா இல்ல உன்னை வச்சிருக்கனா?
இல்லங்க. இல்ல. இல்லங்க. ஏய் கொண்டே வருவேன்.
உன்னைய வச்சிருக்கிறது பொண்ணு மறை பச்சான்ல நாலு பண்ணி குட்டியை கட்டி பிடிச்சி கூட படுத்து கிடந்துட மாட்டி.
உன்னைய வச்சிருந்தா இங்க அப்படியே கிளகிழந்த வச்சு வளவலன்னு இருக்க.
அடே அப்பா, ஏ இங்க ஏ அடே இந்த இங்க நல்லா இருக்க, செம்மையா இருக்க.
ஏய்
ஒரே ஒரு மாமா ஒரு முத்தம் கொடு, சப்பு சப்புன்னு முத்தம் கொடு.
ஏய் இவ்வளவு மோசமா விசாரணை இங்க ஏற ஏற வர்ற?
என்ன என்னடி கொண்டு போற? ஒரு மை ஒரு மயிரும் கொண்டு போக முடியாது சண்டாளி மகளே. என்னத்தை கொண்டு போற?
ஏய் என்னத்த கொண்டு போற உனக்கு?
இங்க இங்க வா, இங்க வா, இங்க வா. இந்த ஒரு பிரியாமணி, இந்த தோல் உனக்கு டெம்பரா இருக்கிற வரையும் தான் நாலு பேர் ரவுண்டு கட்டி சுத்துவேன். இது சுருங்கிருச்சு, உன்னை பொண்ணு மாதிரி பஸ் ஸ்டாண்ட்ல சப்போட்டா வைக்க கூட கூப்பிட மாட்டாங்க. இருக்கிற வரையும் நல்லது கெட்டதை செஞ்சு பிடிச்சி செச்சு தொலை முடி.
அதுக்கான இந்த
நல்லா டைட்டா. ம் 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 என்ன தொழில் பண்ற?
இந்த இடத்துல வியாபாரம் பண்ணிக்கிறேன்.
என்ன அவர கலந்து போலாமா?
எழுத வியாபாரம் பத்து வருஷம் அப்படியே தான் இருக்கு. பெருக்கவும் மாட்டேங்குது, காய்க்கவும் மாட்டேங்குது, சுருங்கவும் மாட்டேங்குது.
இதுவா
இதுக்கு நான் என்னதே வழி பண்றது எனக்கே தெரியல.
நான் சொல்றேன் ஐடியா.
எதையா ஒண்ணு பண்ணுங்கய்யா, எனக்கே சிரிப்பா இருக்கு.
ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவழிச்சா போதும்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா?
ஆ டெவலப் ஆயிரும்.
இல்லையே, நான் ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி இப்படி தானே இருக்கு.
அப்ப நீ அவன்கிட்ட பிக்காளி பேல்ட்ட தெரியாம கொடுத்துட்ட.
அட போடா.
சரி, இது இழந்த பழம் மாதிரி இல்லையே, கொமட்டிக்காய் சைஸ்ல இருக்கு இழந்த பழம்ன்றா.
உனக்கு நல்ல மரியாதை மூஞ்சிய பார்த்து பேசு.
சரி, அது இருக்கட்டு.
மூஞ்சிய பாரியா, முகத்தை பாரியா.
உன் பழத்துல காம்பு இருக்கு இல்லம்மா? உருளைக்கிழங்கு தின்னு கண்ணு சிமிடி சிமிடி கீழே அடிக்குதுமா.
கீழ அடிக்குதா?
வாய் உருளைக்கிழங்கு கூட்டு வச்சாங்க. அது இருக்கட்டு. வாழைக்காய் ஏமா உன் பழத்துல காம்பு இருக்கா?
ம் ஆ இருக்கே.
காம்பை கிள்ளினா பால் வருதா?
ஆ காயில வரும், பழத்துல வராது.
பழத்துல வராது. பழத்துல லேயாச்சும் அப்படி காம்பை நசுக்கி விட்டா ஊன் தனியா வடிமே வருதா?
நல்லா வடிக்குது. நக்கறியா?
ஆ, தரியா தரியா? உன் வியாபாரத்தை சொல்லுவா. அப்ப ஜம்முன்னு போட. கிளப்பு.